நடிகர் சிம்பு ஐஸ்வர்யா 100 கோடியில பிரம்மாண்டமான முறையில திருமணம் பண்ண போறதா இப்போ சிம்பு குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த செய்தி கேட்டு ரஜினிகாந்த் குடும்பத்துல இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு உச்சக்கட்ட சோகம் எழுந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, சிம்புடைய ரெண்டாவது திருமணம் தாங்க. சோ சிம்புக்கு இது முதல் திருமணம், ஆனா ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு தான். சிம்பு திருமணம் பண்ணிக்க போதா இப்போ முடிவெடுத்துட்டாரு. அதை தன் அப்பாட்டி சொல்லிட்டாரு. அவரும் பெண் பார்க்க ஆரம்பிக்கும் போது சிம்பு சொன்ன முதல் கண்டிஷனே, நீங்க சொன்ன மாதிரி நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு பிடிச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னு சிம்பு கேட்டிருக்காரு. அதை டி ராஜேந்தர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரிப்பா சொல்லு, யார் திருமணம் பண்ணிக்க போற நீனு அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து இது மாதிரி ஐஸ்வர்யாவை திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சிம்பு ராஜேந்தர் கிட்ட சொன்னாரு. ஆனா அதுக்கு முதல்ல ராஜேந்தர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஐஸ்வர்யாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க, இந்த நேரத்துல நீ போயிட்டு அவளை திருமணம் பண்ணிக்கிறதெல்லாம் சாத்தியமா, அதெல்லாம் வேணாம், செட் ஆகாது, விட்டுரு அப்படின்னு சொல்லி ராஜேந்தர் சொல்லியிருக்காரு. ஆனா சிம்பு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம், நான் கல்யாணம் பண்ணா ஐஸ்வர்யா தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா இப்படியே இருந்துக்கிறேன்ப்பா நானு அப்படின்னு சிம்பு ஒரு திட்டவட்டமா சொல்ல, வேற வழியே இல்லாம ராஜேந்தர் சிம்பு கிட்ட பேசின விஷயம் இது, உனக்கு ஓகே, ஐஸ்வர்யாவுக்கு ஓகேவா? அப்படியே ஐஸ்வர்யா ஒத்துக்கிட்டாலும் அவங்க அப்பா ரஜினி ஒத்துப்பாரா? ஏற்கனவே நினைச்சு பாரு, இதே மாதிரிதான் நீ லவ் பண்ணும்போது சொன்ன கேட்கல, ஆனா அப்பவும் அவங்க அப்பா ஒத்துக்கல, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே, திரும்பவும் ஏன்டா அந்த தப்பே பண்ற அப்படின்னு ராஜேந்தர் கண்டிச்சிருக்காரு சிம்புவை. ஆனா சிம்பு சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நான் அதுக்கு ஒத்துக்க வைக்கிறேன், ஐஸ்வர்யா ஒத்துட்டா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்க, ஐஸ்வர்யா ஒத்துட்டா கண்டிப்பா உனக்கு நான் திரும்ப பண்ணி வைக்கிறேன்டா அப்படின்னு ராஜேந்தர் வாக்கு கொடுத்திருக்காரு. அதன் பிறகு சிம்பு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. முதல்ல ஐஸ்வர்யா அப்படி சொன்ன உடனே பயங்கரமா ஷாக் ஆயிருக்காங்க. அதன் பிறகு ஐஸ்வர்யா எதுவுமே பேசாம எனக்கு ஒரு நாள் டைம் வேணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க, பயங்கரமா யோசிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஐஸ்வர்யா யோசிச்ச விஷயம், தனுஷை நம்மள பழி வாங்கிட்டான், தனுஷை நாம பழி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா சிம்புவை திரும்ப பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு அவங்களே மனசு மாறி சிம்புக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. நீ நானும் கண்டிப்பா திரும்ப பண்ணிக்கலாம், ஆனா உங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு சிம்பு கேட்கும்போது ஐஸ்வர்யா சொன்ன விஷயம், நான் போயிட்டு எங்க அப்பாட்ட சொல்றேன், எங்க அப்பாட்ட பேசுறேன், நான் பேசினா கண்டிப்பா எங்க அப்பா ஒத்துப்பாரு, அப்படி ஒத்துக்கலனா அப்படின்னு சிம்பு கேட்கவும் ஐஸ்வர்யா சொல்லியிருக்காங்க, அப்படி எங்க அப்பா ஒத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா நாம உங்க வீட்டுல சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கலாம், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயம் அரச புசலா ரஜினிகாந்த் காதுக்கும் பேருக்கு. ரஜினிகாந்தே வீட்டுல வந்து ஐஸ்வர்யா கூப்பிட்டு கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது ஐஸ்வர்யா, நானே உங்கள்கிட்ட பேசலாம்னு இருந்தப்பா, நீங்களே கேட்டுட்டீங்க, சந்தோஷம்தான், ஆமா உண்மைதான், நான் வந்து சிம்புவை இப்போ காதலிக்கிறேன் தான், நானும் அவரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம், நானும் இதை பத்தி உங்கள்கிட்ட பேசலாம்னு இருந்தேன் அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேச, ஒரு கட்டத்துல ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டு, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீயே இப்படி என்கிட்ட பேசுவ, உனக்கு என்ன பைத்தியமா, உனக்கு 2 பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வயசாகும் தெரியுமா, நீ போயிட்டு இப்படி லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரஜினி கண்டப்பட்டு இருக்காரு. ஆனா ஐஸ்வர்யா சொன்ன விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான், எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, நான் அவனை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன். நீங்க சம்மதிச்சா உங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்க சம்மதிக்கல அப்படின்னா உங்களுடைய சம்மதம் இல்லாமலே நான் கண்டிப்பா அவனை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஐஸ்வர்யா திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதுல டோட்டலா ரஜினிகாந்த் மனசுடைஞ்சு போயிட்டாரு. லதா ரஜினிகாந்த் இந்த விஷயம் கேள்விப்பட்டு ரஜினிகாந்த் சமாதானப்படுத்துக்கு எவ்வளவு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அப்போ ரஜினிகாந்துக்கும் லதா ரஜினிகாந்துக்கும் பயங்கரமான சண்டை ஏற்பட்டிருக்கு. காரணமே நீ தான், பெண் குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்ன, நீ கேட்கல, நீ தான் அவங்களை ரொம்ப செல்லமா வளர்த்த, இன்னைக்கு பாத்தியா அவ என்ன காரியம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இது என்னுடைய பேருக்கு ஒட்டுமொத்தமான களங்கம், இதுக்கு மேல உயிரோட இருக்கிறதுல அவசியமே இல்லை, எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு ரஜினிகாந்த் அவங்கள்ட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல லதா ரஜினிகாந்த் ஒரு மன உளைச்சல்ல தன்னோட பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அவ சொன்ன மாதிரி கண்டிப்பா திரும்ப பண்ணிப்பா, பண்ணிக்கிட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு, இப்படி என் குடும்ப மானம் ஒட்டுமொத்தமா போயிடுச்சு, என் குடும்பமே ஒண்ணு இல்லாம போயிடுச்சு அப்படின்னு பயங்கர சோகத்தோட நைட்டு சாப்பிடாம படுத்திருக்காங்க போல. அதுல அவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போய் அவங்களுக்கு நெஞ்சொலி ஏற்பட்டு இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்துல வெளியாகி இருக்கு.